ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் Ratio and proportion, விகிதம் மற்றும் விகித சமத்தில் ஆட்கள், நாட்கள் மற்றும் வேலை சார்ந்த ஒரு கணக்கு பார்க்கலாம். ஒரு வேலையை 12 நபர்கள் 15 நாட்களில் முடிப்பர். அதே வேலையை 20 நபர்கள் எத்தனை நாட்களில் முடிப்பர்? இதுதான் வந்து கொஷின். நல்லா படிச்சுக்கணும். இதில் வந்து வேலையோட மதிப்பு நம்ம ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். நமக்கு தெரிஞ்சு இந்த வேலை, ஆட்கள், நாட்கள் வரக்கூடிய இதில் வந்து விகித சமம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை பை ஆட்கள் இன்ட்டு நாட்கள் ஈக்குவல் டு வேலை பை ஆட்கள் இன்ட்டு நாட்கள்னு இருக்கும். எளிய வடிவில் வந்து இங்கே வேலையோட மதிப்பு ஒன்றுங்கிறனால இதை நம்ம தலைகீழாக்கி ஆட்கள் இன்ட்டு நாட்கள் ஈக்குவல் டு ஆட்கள் இன்ட்டு நாட்கள்னு எழுதிக்கலாம். சரி, இந்த வாய்ப்பாட்டில் நம்ம மதிப்புகளை பிரதியிடுவோம். அதாவது men into days equal to men into days இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். முதல் பார்ட்டு படித்தோம்னா, ஒரு வேலையை 12 நபர்கள் 15 நாட்களில் முடிப்பர். இதுதான் முதல் பார்ட்டு. இப்போ இதில் இருக்கக்கூடிய நபர்களும் நாட்களை தான் நம்ம முதல்ல இது ஈக்குவலுக்கு இந்த சைடு போடணும், லெஃப்ட் சைடு போடணும். 12 இன்ட்டு 15 ஈக்குவல் டு 20 இன்ட்டு நாட்கள் வந்து நமக்கு தெரியாது இல்லைங்களா, அதனால் எம்டி பாக்ஸில் வச்சுக்கிறோம். ஸோ இந்த 20க்கு 15 வந்து நம்ம கேன்சல் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3 5 ஆர் 15, இங்கே 4 5 ஆர் 20ன்னு வரும். 4க்கு வந்து 12 நம்ம கேன்சல் பண்ணோம்னா 3 4 ஆர் 12ன்னு வரும். இங்கே வந்து 4 கேன்சல் ஆயிரும். 3 இன்ட்டு 3 வந்து 9 கிடைக்கும். ஸோ நம்ம கொஷனில் 20 நபர்கள் எத்தனை நாட்களில் முடிப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா 9 நாட்களில் அந்த வேலையை முடிப்பாங்க. Thank you.